மக்களை, இப்போ எஸ்யூவிஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. Micro SUV, mid size SUV, compact SUV and then D segment SUV, cross over SUVs, இந்த மாதிரி நிறைய எஸ்யூவிஸ் இருக்குது. பட் ரியல் எஸ்யூவிஸ் இந்தியன் மார்க்கெட்டில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருதுன்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலும் ரியல் எஸ்யூவிஸ் வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் ஸ்டில் மார்க்கெட்டில் வந்து அஃபோர்டபுளான காஸ்ட்டில் ஒரு ரியல் எஸ்யூவி இருக்குது. அது வந்து 9,99,000 எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் கிடைக்குது. ஒரு 10 லட்ச ரூபா பட்ஜெட் மார்க்கில் கிடைக்கிற ஒரு எஸ்யூவி தான் நம்ம கூட இருக்குது. மஹிந்திராவோட பொலிரோ, ஓஜி பொலிரோ. பொலிரோவுக்கு அப்புறம் இப்போ நம்ம பொலிரோ நியோ பார்க்குறோம், நியோ ப்ளஸ்லாம் பார்க்குறோம். அதோட சாசி எல்லாமே வேற. பட் பொலிரோன்ற நேமுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபேன் ஃபாலோவிங்கே இருக்குன்னு சொல்லலாம். பொலிரோன்ற மாடலை மஹிந்திரா 2000 லான்ச் பண்ணுறாங்க. இது வரைக்கும் 10 லட்சம் யூனிட்ஸ் விற்றுருக்காங்க. இன்னும் மார்க்கெட்டில் அலைவாக இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து 9,99,000 கிடைக்கக்கூடிய ஒரு 7 சீட்டர் எஸ்யூவின்னு சொல்லலாம். இதில் 7 சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. பெரிய ரிச்சான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்காது. பட் தேவையான எல்லாமே இந்த காரில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த mahindra bolero எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ப்ரோ, அதை என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வந்துடுவோம். வண்டி எடுங்க போ.
ப்ரோ எவ்வளோ பெரிய ஸ்க்ராட்சை போட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த மாதம் ஒரு செலவா?
சரி விடுங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் ப்ரோ. இதை
எப்படி ப்ரோ பண்ண முடியும்? பெயிண்ட் தான் ப்ரோ பண்ணோம். பண்ணாலுமே ஒரிஜினல் ஷேடு வருமான்னு தெரியலையே.
நீங்கள் பெயிண்ட் பண்ணுனாலும் பட்ஜெட்லேயே ஒரிஜினல் ஷேடு வர மாதிரி பெயிண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? மதுரையிலையா?
மதுரையில் தான்.
எங்கே ப்ரோ?
காரில் இருக்க ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் போன ஸ்பாட் தான் Turtle Wax car care studio Madurai. இவங்க வந்து TN59 டிரான்ஸ்னு சொல்லி ஓஇ பெயிண்ட் பூத்தும் மதுரையில் வச்சிருக்காங்க. பர் பேனல் 4000 ருபீஸ்லேருந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கலர் மேட்சும் ப்ராப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்க காரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ceramic coating, refine coating, car wash, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் எல்லாமே டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க காருக்கு பெயிண்டிங் எதுவும் பண்ணணும் இல்லை உங்க காரில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது அதை கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவையும் TN59 டிரான்ஸையும் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மஹிந்திராவோட பொலிரோ வந்து அர்மடா கிராண்ட்ன்ற பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி வந்த ஒரு கார். ஃபர்ஸ்ட் பொலிரோவை அர்மடா கிராண்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக மஹிந்திரா லான்ச் பண்றாங்க. அப்போ 2.5 லிட்டர் பியூகட்டோட டீசல் இன்ஜினை சோர்ஸ் பண்ணி கொண்டு வராங்க. 2007ல செகண்ட் ஜென்ரேஷன் லான்ச் பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சம் காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் பண்ணி 2.5 லிட்டர் இன்ஹவுஸ் இன்ஜினை வந்து மஹிந்திரா ரெடி பண்ணி இந்த பொலிரோல லோட் பண்றாங்க. 2011ல தேர்ட் ஜென்ரேஷன் பொலிரோ லான்ச் பண்றாங்க. அதுல M2 DICR diesel இன்ஜினை கொண்டு வராங்க. அதுதான் தேர்ட் ஜென்ரேஷன். இப்போ இருக்கிறது கரண்ட்லி 1.5 லிட்டர் எம்ஆர்க் 75. இதுவும் அவங்களோட இன்ஹவுஸ் டீசல் இன்ஜின் தான். 20 இயர்ஸ் ஆஃப் லெகசின்னு சொல்லலாம் மஹிந்திரா பொலிரோவை. பெரிய பெரிய மாற்றம் எதுவுமே கொண்டு வரல. ஃபர்ஸ்ட் பொலிரோ எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் ஸ்டில் அந்த பொலிரோ இருக்கு. இருந்தாலும் 10 லட்சம் யூனிட்ஸ்க்கு மேலே வித்துருச்சு. இன்னும் மார்க்கெட்டில் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம 2024ல இருக்கோம். இப்போ நம்ம ஒரு கார் வாங்குறதுக்கு நிறைய விஷயங்களை பார்த்து வாங்குறோம். சேஃப்டி பார்க்குறோம், ஃபீச்சர்ஸ் பார்க்குறோம். முதல் நம்ம சேஃப்டி பெருசாக பார்க்குறது இல்லை. பட் இப்போ சேஃப்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அடுப்பாம இந்த காரில் சேஃப்டிக்கு என்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதுக்காக தான் முதல் சேஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த காரில் எல்லாமே மெட்டல்.
பம்பர் முத கொண்டு மெட்டல். ஸோ அந்த மாதிரி ரோபஸ்டாக பில்ட் பண்ணப்பட்ட ஒரு கார்னு சொல்லலாம். 20 இயர்ஸ் ஆஃப் லெகசின்னு சொன்னேன். எவ்வளவோ மாற்றங்கள் வந்து எவ்வளோ டெக்னாலஜி வந்தாலும் மஹேந்திரா இந்த பொலிரோட ஸ்டாண்டர்ட்ஸை சேமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது ஒரு ஸ்பெஷலான விஷயம் சொல்லலாம். இந்த காரோட டிசைன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காரோட லென்த் வந்து 3995 mm, விட்த் வந்து 1745 mm, ஹைட் வந்து 1880 mm. இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 180 mm. இந்த காரோட வீல் பேஸ் வந்து 2680 mm. mahindra bolero வந்து B4, B6 and B6 option சொல்லி மூணு வேரியன்ட்ல அவைலபிளாக இருக்கு. டிசைன் லாங்குவேஜ் பார்த்தோம் அப்படின்னா போல்டரான ஸ்டாண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே பாக்ஸி ஷேப்ல இருக்கு. ஹெட்லைட் பார்த்தோம்னா பாக்ஸி ஷேப்ல இருக்கும். ஹாலஜன் பல்பு தான், நல்லா பெரிய ஹெட்லாம்ப்ஸ். அதுக்கப்புறம் ஹாலஜன் பல்ப் இண்டிகேட்டர்ஸ் தான். கீழே வந்து பார்க் லாம்பு ஹாலஜன் பல்பு தான். அதே மாதிரி கீழே ஃபாக் லாம்ப்ஸும் ஹாலஜன் பல்பு தான், ரவுண்ட் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. பம்பர் வந்து மெட்டல் பம்பர். அதுக்கப்புறம் இங்கே மெஷ் வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. ஏடாம்ஸ் கீழே வந்து ஸ்கிட் பிளேட் ஃபினிஷிங் மெட்டல்லே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நிறைய காசுல அந்த ஸ்கிட் பிளேட்டை பிளாஸ்டிக்ல பார்க்குறோம். மெட்டல் பம்பரே ஸ்கிட் பிளேட் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது சூப்பரான விஷயம் சொல்லலாம். 8 ஸ்லாட் கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவோட ட்வின் ஸ்பீக் லோகோ வந்துருது. அது கீழே 2 ஸ்லாட்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மொத்தம் 10 ஸ்லாட் கிரில்னு சொல்லலாம். இந்த போர்ஷன் வந்து ஓவராலாக பாக்ஸியாக தான் இருக்குது. இந்த கார் வந்து ஃப்ரண்ட் வியூலையும் சரி, சைட் வியூலையும் சரி, ரியர் வியூலையும் கம்ப்ளீட்டாக பாக்ஸியாக தான் இருக்கும். இன்ஜின் ஹூடோட டிசைனை போல்டாக க்ளோஸ் பண்ணால அந்த எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு லென்த்தாக தான் இருக்குது. அண்ட் then விண்ட்ஸ்க்ரீனோட விட்த் வந்து கம்மி, பட் லென்த் வந்து அதிகம். 2 வைப்பர்ஸ் வந்துருது. பொதுவாகவே இந்த மாதிரி கார்ஸுக்கு இந்த லெவலில் தான் விண்ட்ஸ்க்ரீன் கொடுப்பாங்க. டேஷ்போர்டோட லேஅவுட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். இந்த காரில் இருக்க இன்ஜினை பார்க்கணும் நம்ம. 1.5 லிட்டர் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இன்னோஸ் இன்ஜினே வந்து 2.5 லிட்டர் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ 1.5 லிட்டருக்கு ஏன் வந்தாங்க அப்படின்னா காஸ்ட் ரிடக்ட் பண்ணி அஃபோர்டபுளான ரேஞ்சில் இந்த பொலிரோ கொடுக்கணுன்றதான். இந்த 1.5 லிட்டர் 3 சிலிண்டர் இன்ஜின் தான் பொலிரோ நியோல இருக்கு. பொலிரோல இருந்து தான் இந்த இன்ஜினை பொலிரோ நியோக்கு ஷேர் பண்ணிருக்காங்க. அதிகபட்சமா 75 PS power, 210 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. பீக் டார்க் இருக்குன்னு சொல்லலாம். ஓனர்ஸ் கிளைம் பண்ணதை வந்து 16 வரைக்கும் கிளைம் பண்றாங்க இந்த கார்ல மைலேஜ். இது டீசல்னால ஆப்வியஸ்லி நல்ல மைலேஜ் கொடுக்கும். டீசல் ஒன்லி அண்ட் மேனுவல் தான். 5 ஸ்பீட் மேனுவலில் மட்டும்தான் வரும். ஆட்டோமேட்டிக் கிடையாது, பெட்ரோல் கிடையாது, சிஎன்ஜிலாம் கிடையாது. ஸோ இந்த பொலிரோ வந்து ஒன்லி அவைலபிள் டீசல் மட்டும் சொல்லலாம். இன்சுலேஷன்லாம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. வெயிட்டு பயங்கரமான வெயிட்டு. குவாலிட்டினா இதான் குவாலிட்டி. அதுக்கப்புறம் இந்த காரை பில்ட் பண்ண ஸ்ட்ரக்சர் வந்து பாடி அண்ட் ஃப்ரேம். இது வந்து மோனோகாக் கிடையாது. இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம கம்ஃபர்ட் விரும்ப ஆரம்பிக்கிறனால பிராண்ட்ஸ் எல்லாமே மோனோகாக் ஸ்ட்ரக்சரில் காரை பில்ட் பண்ணுறாங்க. பட் இந்த கார் வந்து ஒரு பாடி ஆன் ஃப்ரேம் கன்ஸ்ட்ரக்ஷனில் பில்டான car. Body on frame cars வந்து இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். பொலிரோ சொல்லலாம், பொலிரோ நியோ சொல்லலாம், ஸ்கார்பியோன்னு சொல்லலாம், அண்ட் then Fortuner சொல்லலாம், கிறிஸ்டா சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் காசு இருக்குது. மேக்ஸிமம் ஆஃப் கார்ஸ் வந்து monocoque structure front wheel drive மாறிடுச்சு. அதெல்லாமே வந்து நம்ம ப்ராப்பர் எஸ்யூவின்னு சொல்லலாமா? எஸ்யூவின்னு சொல்லலாம், ப்ராப்பர் எஸ்யூவின்னு சொல்ல முடியாது. But ladder on frame, rear wheel drive, four wheel drive and diesel engine இருக்க கார்ஸை வந்து ரியல் எஸ்யூவிஸ்ன்னு சொல்லலாம். இந்த கார் லேடர் ஆன் ஃப்ரேமில் பில்ட் பண்ணப்பட்ட கார். அதே மாதிரி இந்த காரோட டிரைவ் சிஸ்டம் வந்து ரியர் வீல் டிரைவாக கொடுக்குறாங்க. லே அவுட் அப்படி தான் வருது, ஃப்ரண்ட் வீல் டிரைவ் கிடையாது. Diesel, body on frame and rear wheel drive. இதை வச்சு நம்ம ப்ராப்பர் எஸ்யூவின்னு சொல்லலாம். பட் ஃபோர் வீல் டிரைவ் மட்டும் இந்த காரில் இல்லை. ஃபோர் வீல் டிரைவ் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட் ப்ராப்பர் எஸ்யூவின்னு சொல்லலாம். சைட் வியூ பார்த்தோம்னா பாக்ஸி ஷேப்பில் தான் இருக்குது. ஒரு சில விஷயங்களை வந்து அர்மாடா கிராண்டில் தான் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. Because அதை பேஸ் பண்ண கார் தான் இது. அதனால அதே மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பொலிரோவில் பார்க்க முடியுது. டயர்ஸ் பார்த்தோன்னா 215/75 15 inches alloy wheel வருது. இது வந்து ப்ரீவியஸ் மாடல்னால அலாய் வீல் ஸ்டாக்ல வருது. ஸோ இப்போ இருக்க கரண்ட் மாடலில் அலாய் வீல் வராது. நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா அலாய் வீல் வாங்கி போட்டுக்கணும். நார்மலாக steel wheel with wheel cap தான் வரும். அதே மாதிரி வீல் பிளே வந்து டீசெண்டான வீல் பிளே. இந்த காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 180 mm, 180 mm ground clearance. இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ்னால எல்லா ரோட்ஸையும் நம்மளால இந்த காரை ஓட்ட முடியும். ஓஆர்விஎம் வந்து பாடி கலர்ல பெயிண்ட் பண்ணிருக்காங்க. இதோட லென்த் வந்து அதிகம், அதனால நல்ல வியூ கிடைக்குதுன்னு சொல்லலாம். அண்ட் ஆண்டனா இங்கே வந்துருது. இந்த பழைய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஸ்டில் இன்ஸ்பைரிங்காக தான் இருக்குன்னு சொல்லணும். டோர்ஸ் ஃப்ளாட்டான doors, flap door handles, key தான், ரெக்வஸ்ட் சென்சார்ஸ் கிடையாது, பெரிய ஃபீச்சர்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. டோர் ஓப்பனிங் வந்து ஆல்மோஸ்ட் 90 டிகிரி வரைக்கும் ஓப்பன் ஆகிற doors, passenger doors almost 90 degree open ஆகுது. கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தாலே போதும், ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாடியிலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கிளாடிங் ரன் ஆகுது. அதில் பாடி மவுண்டட் இண்டிகேட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹின்ச்சஸ்லாம் வெளியே தெரியுறதே அந்த ரானஸை காமிக்குது, ஒரு ராவான ஒரு ஃபீல் கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த ஃபுட் ஸ்டெப் வந்து உங்களுக்கு ஸ்டாக்லேயே வந்துடும், எக்ஸ்ட்ரா ஆக்சரி கிடையாது. அதே மாதிரி இந்த வீல் ஃபெண்டர்ஸ் இது மட்டும் தான் பிளாஸ்டிக், மிச்சப்படி எல்லாமே மெட்டலாக தான் இருக்குது. இதுவுமே வந்து பாடி கலரில் பெயிண்ட் பண்ணது நல்ல விஷயம்னு சொல்லலாம். பிளாக் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருக்காது. இந்த சைடில் கொடுத்துருக்க கிராஃபிக்ஸும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த வியூல வந்து பார்க்கும்போது அவங்களோட பழைய ஜீப்லாம் வந்து ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்குது, அப்படிதான் சொல்லணும். விண்டோ வியூ பார்ட்டிஷன் வந்து நல்லா செப்பரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். டிரைவருக்கு வந்து நல்ல வியூ தெரியுற மாதிரி விண்டோ தான். அண்ட் பேசஞ்சர்ஸ்க்கு வந்து குவார்டர் கிளாஸோட வருது. அண்ட் தேர்ட் ரோ பேசஞ்சர்ஸ்க்கும் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மூணு ரோல இருக்க பேசஞ்சர்ஸ்மே ரோட் வியூ நல்லா என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸ் பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. ரூஃப்ல வந்து ஆண்டனா கிடையாது, அதே மாதிரி சன்ரூஃபும் கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் ஆடம்பரமான விஷயங்கள் இருக்காது, பட் தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மழை பெய்யும்போது நம்ம காரை ஓட்டுறோம் அப்படின்னா தண்ணி இதில் விழுந்து இது வழியாக போய் கீழே போயிடும். ஸோ இதெல்லாம் அந்த ஓஜி ஃபீல், அந்த பழைய கார்ஸோட ஃபீல் வந்து ஸ்டில் இந்த பொலிரோ மட்டும்தான் கொடுக்குதுன்னு சொல்லணும். இந்த காரோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 60 லிட்டர்ஸ். அடிக்கடி ரீஃபியூல் பண்ணக்கூடாதுன்றக்காண்டி பெரிய டேங்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது ஃபஸ்ட்டு வந்த மாடல்னால இதில் ஆட் ப்ளூ ப்ரொவிஷன் இல்லை. பட் இப்போ வர எல்லா மாடல்லையும் ஆட் ப்ளூ டேங்க்குமே வந்து இதுக்கு பக்கத்துலேயே வந்துடும். இந்த ஃபியூல் கேப்புக்குள்ளே வந்து ஆட் ப்ளூ டேங்க்கும் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபியூல் டேங்க்கும் இருக்கும். ரெண்டுமே நீங்கள் ஃபுல் பண்ணிக்கலாம். ஆட் ப்ளூ இருக்கனால ஆட் ப்ளூ எக்ஸ்பென்சஸ் வரும். ஸோ அதை நீங்கள் டீசல் டிரைவ் பண்ணுறனால பேர் பண்ணி தான் ஆகணும். பொலிரோட ரியர் போர்ஷனும் பாக்ஸியாக தான் இருக்குது. ஸ்பேர் வீல் இங்கே வந்துருது. அண்ட் நீங்கள் வந்து அந்த பொலிரோட பேட்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ரியர் வைப்பர்ஸ் வந்துருது, டிஃபாகர் கிடையாது. ஸோ டாப் ஆஃப் the லைன்லையும் டிஃபாகர்ஸ் கொடுக்கல, பட் வாஷர் ஃப்ளூயிட் இருக்குது. அண்ட் then இதில் வந்து கீ ஹோல் வச்சு நீங்கள் டெயில் கேட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஹேண்டில் நல்லா பெரிய ஹேண்டிலாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு ஓப்பனிங் டோரு நல்லா ஓப்பன் ஆகுது. இதில் வந்து 370 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் 5 பேர் தான் போக போகிறீங்க, ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா இந்த சீட்டை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இல்லை 7 பேர் போகிறோம், ஸ்பேஸ்லாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா 7 பேர் நீங்கள் போய்க்கலாம். இதில் வந்து அந்த பேபி சீட்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த சீட் வந்து கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஆளும் ரைட் சைடு ஒரு ஆளும் உட்காந்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்பேஸ் வேணாம்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் 7 பேர் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் 7 பேர் ட்ராவல் பண்ண நினைக்கும் போது பொருள் வந்து உங்களால் அவ்வளோ தூரம் வைக்க முடியாது. பட் 5 பேர் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 370 லிட்டர்ஸ் கிடைக்குது. நல்ல பூட் ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம். இந்த சீட்டை வந்து இந்த வெல்க்ரோ கொடுத்துருக்காங்க, இதை வச்சு ஓப்பன் பண்ணிட்டு ஆனால் இந்த லெக்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி விடணும். ஓப்பன் பண்ணிவிட்டீங்கன்னா சீட் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த சீட்டில் வந்து நீங்கள் லீனாக இருந்தாலும் சரி ஃபேட்டாக இருந்தாலும் உட்காரலாம். இப்போ நீங்கள் உள்ளே போனோம் அப்படின்னா இங்கே ஃபுட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இங்கே ஹேண்டில் இருக்குது, இதை பிடிச்சி நீங்கள் உள்ளே போகலாம். போகும்போது மட்டும் நீங்கள் லைட்டாக வளைஞ்சு உள்ளே போகணும். பட் ஏறுறதுக்கு வந்து பின்னாடி வயசானவனா ஏறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பட் யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்கும்னா ஈஸியாக இருக்கலாம். அண்ட் நீங்கள் ஆப்போசிட்டில் ஒரு சீட் இருக்குது, இதே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டோம்னா இங்கே இப்போ ஒரு ஆள் உட்காந்ததுக்கப்புறம் எப்படி கம்ஃபர்ட் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த சீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். ரெண்டு பேரும் அடல்ட்ஸ் தான், வேறு வேறு ஹைட் அண்ட் வெயிட்டு. அது பார்க்கும்போது எங்கள் ரெண்டு பேருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உட்காரும் போது இங்கே லெக்கு கிட்ட ரூமுமே இல்லை, ஹெட்டு கிட்ட ரூமுமே இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த சீட் வந்து நீங்கள் ஷார்ட்டாக இருக்கீங்கன்னா ஓகேவாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸுக்கு வந்து சூப்பர் ஸ்பேஷியஸான ஒரு சீட்டுன்னு சொல்லலாம். குழந்தைகள் இந்த சீட்டில் உட்காந்துறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் கண்டிப்பாக 7 பேர் போய் தான் ஆகணும்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இங்கே இருக்குது. அதே மாதிரி நாங்கள் 5 அடல்ட்ஸ், அதே மாதிரி 2 கிட்ஸ் இருக்காங்க, இல்லை 3 கிட்ஸ் இருக்காங்கன்னா கூட நீங்கள் மேனேஜ் பண்ணி இதில் உட்கார வச்சுக்கலாம். இந்த சீட்டில் வந்து கிட்ஸுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், அடல்ட்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. பொலிரோவோட இன்டீரியரில் பெருசாக அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ்லாம் பொலிரோவில் இல்லை அப்படி தான் சொல்லணும். Because தேவையான ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் இருக்கும். கீ வந்து ஸ்மார்ட் கீயாக கொடுத்துருக்காங்க, லாக் அன்லாக் ஃபீச்சர்ஸ்லாம் வந்துடும். ஸோ இந்த சுவிட்ச் வந்து ஃபாக்லாம் சுவிட்ச். இதில் idle start and stop system இருக்குது. Because இதில் மைக்ரோ ஹைப்ரிட் டெக்னாலஜி இருக்குது. அண்ட் then 4 AC vents வந்துடுது. ஸ்டேரிங் வீல் வந்து ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் தான். அதே மாதிரி கிரிப்பில் எதுவும் கொடுக்கல. ஹார்ன் நார்மலான ஹார்ன் கொடுத்துருக்காங்க. டூவல் ஏர் பேக்ஸ் வந்துருது. அண்ட் then நீங்கள் ஒரு single din audio system. So அதில் வந்து 2 USB connect பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஒரு சில ரீட் அவுட்ஸ்லாம் வருது. அது இப்போ புதுசாக அப்டேட் பண்ணது. இது B6 and B6 ஆப்ஷனில் மட்டும் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் வரும். ஸோ அதில் வந்து trip computers, odometer, gear position indicator, distance to empty, average mileage எல்லாமே இதில் காமிக்கும். அண்ட் இங்கே வந்து கிளஸ்டர். ஸோ கீயை வந்து ஆன் பண்ணுறோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒன் ட்ரில் பண்ணாலே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக கிராங்க் ஆயிருது. நான் ரொம்ப போட்டு சுற்றிட்டே இருக்க வேண்டியதில்லை. இங்கே வந்து ஸ்பீடோமீட்டர் வந்துருது, ஓடோமீட்டர் வந்துருது. அண்ட் then டாக்கோமீட்டர்ஸ் வந்து சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூல் கேஜ் லெவல் வந்துருது, டெம்பரேச்சர் வந்துருது, அண்ட் இண்டிகேஷன்ஸ்லாம் வந்துருது. சின்னதாக இருந்தாலும் அதுக்குள்ளே நிறைய ரீட் அவுட்ஸ் லோட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். இங்கே ஹெட்லைட்டு அண்ட் then wipers கூடிய நாப்லாம் வந்துருது. சென்டரில் பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. B6லேயும் 4 பவர் விண்டோ வந்துடும். அண்ட் சைல்ட் லாக் ஆப்ஷன் வந்துருது, சென்ட்ரல் லாக் ஆப்ஷன் வந்துருது. இது மட்டும் தான் பேசிக்கான ஃபீச்சர்ஸ் மட்டும் தான். கப் ஹோல்டர் கூட பெரிய கப் ஹோல்டர் கிடையாது. கப்புமே நீங்கள் உள்ளே தான் வச்சுக்கணும். பாட்டில் வைக்கணும்னா கூட உள்ளே தான் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் மட்டும் தான். அதே மாதிரி சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கிடையாது. நார்மல் சீட் செட்டிங் தான். அதே மாதிரி 5 ஸ்பீட் மேனுவல் வந்துருது. நல்லா பெரிய கியர் நாப் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இந்த ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ பொலிரோல வந்து ரொம்ப அட்வான்ஸ்ட் ஃபீச்சர்ஸ் கிடையாது, தேவையான ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. இப்போ நம்ம செகண்ட் ரோ பார்ப்போம். பொலிரோட எர்கனாமிக்ஸ் இது எஸ்யூவினால ஃபுல்லாக நான் தெரியலன்னு நினைக்கிறேன். இந்த காருக்குள்ள வரதுக்குமே நீங்கள் காலை மேலே ஃபுட் ஸ்டெப்பில் வச்சு ஃபுட் ஸ்டெப்பே ஹைட்டாக தான் இருக்குது. அண்ட் then இங்கே ஹேண்டில் இருக்குது. இதை பிடிச்சி நீங்கள் உள்ளே வரணும். லைட்டாக ஹெட்டை ஃபோல்ட் பண்ணால் போதும், ஈஸியாக உள்ளே வந்துடலாம். ஹைட்டான ஸ்டாண்ட்ஸ். இந்த சீட்டில் உட்காந்தோடனே நல்ல ஒரு போல்டான ஸ்டாண்ட்ஸ், ஒரு பெரிய காரில் உட்காந்துருக்கோம், மேலே உட்காந்துருக்கோம் அப்படின்னு ஃபீல் கிடைக்குது. இதுதான் எஸ்யூவிஸில் ஸ்பெஷல். ஸோ அது இந்த காரில் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். சீட்டை நல்லா ஹைட் பண்ணியிருக்காங்க, ரைஸ் பண்ணி கொடுத்தனால போல்டான ஒரு ஸ்டாண்ட்ஸ். சீட்டில் பின்னாடி உட்காந்தாலும் நல்லா போல்டாக இருக்குன்னு சொல்லலாம். ரோட் வியூ சூப்பராக தெரியுது. அதே மாதிரி ஹைட்டாக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு அட்வான்டேஜ், நிறைய பேருக்கு டிஸ்அட்வான்டேஜ் சொல்லலாம். இப்போ எக்ரஸ் பார்ப்போம்.
எக்ரஸ்லாம் பிரச்சனையே கிடையாது, குதிச்சு கூட வெளியே போகலாம். திரும்பி நீங்கள் உள்ளே வரதுக்கு மட்டும் ஏறி லைட்டாக ஹெட்டை ஃபோல்ட் பண்ணி உள்ளே வந்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. Ergonomics not a big deal. சீட்டோட comfort okay, fabric தான் வரும். இதில் லெதரேட் வந்து எக்ஸ்ட்ரா ஆக்சரியாக போட்டிருக்காங்க. அந்த ஆம்ரெஸ்ட் வந்துடுது. ஓகே, அதுவுமே கீழே இறங்குது. ஸோ ஃபஸ்ட் ரோ பேசஞ்சர்ஸ்க்கு 2 பேருக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்துருது. செகண்ட் ரோவில் 2 பேருக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்துருது. இப்போ நான் ஒரு ஆள் உட்காந்துருக்கேன், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. லெக் ரூம் ஓகே, ரொம்ப லெக் ரூம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இல்லை, டீசெண்டாக இருக்குது. ஹெட் ரூம் பிரச்சனை இல்லை, டாலாக இருந்தாலும் ஓகே. அதே மாதிரி பவர் விண்டோ செட்டிங் வந்துருது. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் சீட் வந்து ஹைட்டாக ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆம்ரெஸ்ட், டோரில் ஒரு ஆம்ரெஸ்ட் வந்து நல்லா ஹைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஞ்சு கீழே வைக்கிற மாதிரி இல்லை. ஸோ இந்த சீட்டோட பொசிஷன் தகுந்த மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ உட்காந்தோம்னா இப்படி உட்காந்துக்கலாம், இப்படி உட்காந்து நீங்கள் போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு போல்டான ஒரு ரைடிங் ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அது இந்த காரில் ஸ்பெஷல். ஸோ இப்போ செகண்ட் ரோல நான் ஒரு ஆள் உட்காந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டேன். பட் 3 பேர் உட்காந்தா எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ செகண்ட் ரோல நாங்கள் 3 பேர் இருக்கோம். 3 பேருக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது? நாங்கள் 3 பேருமே வேறு வேறு ஹைட்டு, வேறு வேறு வெயிட்டு, பட் 3 பேருமே ஆல்மோஸ்ட் லீனாக தான் இருக்கும். அதனால 3 பேரும் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுது. இதுவே 2 பேர் லீனாக ஒரு ஆள் ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் உட்கார்றதுக்கு. பட் இந்த கண்டிஷனில் எங்கள் 3 பேருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. சென்டரில் ஸ்டெப் இல்லை. ஸோ அதனால் 3 பேருமே கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுது. 3 பேர் லீனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுவே 2 பேர் லீனாக ஒரு ஆள் ஃபேட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஓகேவாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதுவே 2 பேர் ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ 5 அடல்ட்ஸ் அண்ட் 2 கிட்ஸுக்கு கம்ஃபர்டபுளான கார், 4 அடல்ட்ஸ் அண்ட் 2 கிட்டுக்கு சொஃபஸ்டிகேட்டடான கார்னு இந்த பொலிரோ நம்ம சொல்லலாம். மக்களே, பொலிரோ எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரைவ் பண்ணி பார்ப்போம். இந்த காரில் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, கிளச்சை ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தான் கிராங்க் பண்ணுறேன், அதுவே ஸ்டார்ட் ஆயிரும். இது வந்து சொல்லப்போனால் அவுடி கார்ஸில் தான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆடியில் வந்து ஜஸ்ட்டு கீ ஃபாபை வந்து அந்த ஷட்டருக்குள்ளே போட்ட உடனே போதும், அதுவே ஸ்டார்ட் ஆயிரும், கிராங்க் ஆட்டோமேட்டிக்காக பண்ணும். அந்த இதை வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அவுடி காரை கம்பேர் பண்ணலை, அதில் பார்த்ததை திரும்பி இதில் நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஓகே, கியர் ஷிஃப்டிங் ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஹேண்ட் பிரேக் எல்லாமே ஒரு மாதிரி ஃபிசிக்கலாக நம்ம தான் பண்ணணும், ராவாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ஃபீலாக இருக்குன்னு சொல்லலாம். ஏசி கூலிங்லாம் சூப்பராக இருக்குது. ஓகே, மூவ் பண்ணுவோம். 210 NM torque, கிராஜுவலான power delivery, 7 to 8 kilometre per hour வந்து கிளச் மூவ்மெண்ட்லேயே போகுது. சிட்டி ரோட்ஸில் கிளைட் பண்ணுறதுக்கு இது நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இதில் லோ அண்ட் டார்க்குமே நல்லாயிருக்கும். 2000 RPM வரைக்கும் சாஃப்டாக இருக்குது. அதுக்குள்ளே கியர் ஷிஃப்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்மூத்தான ரைட்ஸை வந்து என்ஜாய் பண்ணலாம். பட் 2000 அபோவ் வந்து ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வைப்ரேஷன் க்ரியேட் ஆகுது. அதே மாதிரி 2000 அபோவ் மேலே, அதாவது ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக சென்ட்ரல் லாக் வந்து லாக் பண்ணிடுது. ஓகே, அரௌண்ட் 2000ல் இந்த காரை ஓட்டுறது வந்து நல்ல விஷயம், அட்வைசபிள். அதே மாதிரி கம்ஃபர்டபுளான ரைட்ஸும் இருக்கும். அதே மாதிரி 4000 கிட்டலாம் போகும்போது இன்ஜின் நாய்ஸ் வந்து நல்லாவே கேட்குது. ஏர் நாய்ஸ் பெருசாக கேட்கல. ஒரு 80-90ல் போகும்போது தான் உங்களுக்கு வின் நாய்ஸ் கேட்கும்.
Hydraulic power steering. Hydraulic steering என்ன அப்படின்னா, நிற்கும் போது அவ்வளோ சீக்கிரம் உங்களால் அந்த ஸ்டேரிங் சுத்த முடியாது. பட் டிரைவ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. எப்பயும் பொதுவான விஷயம் அதுதான். பட் பவர் ஸ்டேரிங்னா அப்படியே ஆப்போசிட். ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்லோ ஸ்பீட்ஸ்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அதாவது ஸ்பீட் சென்சிங் ஸ்டேரிங் வீல்னு சொல்லுவாங்க, அந்த ஃபீச்சர் அதில் இருக்கும். பட் இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங்னால நீங்கள் எஃபோர்ட் போட்டு தான் ஓட்டணும். நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த ஃபிசிக்கல் பிரசன்ஸ் வந்து இந்த காருக்கு நிறைய தேவைப்படும். இப்போ we are driving at third gear. Gear position indicator இருக்கிறது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம்னு சொல்லலாம். இந்த காக்பீட் வந்து சிம்பிளான காக்பீட்னாலும் ரீட் அவுட்ஸ்லாம் தேவையானதாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம போகிறோம், எந்த கியரில் போகிறோம்னு தேவைப்படுது. இப்போ நம்ம 100 ஸ்பீடில் க்ரூஸ் பண்ணுறோம், விண்ட் நாய்ஸ் வந்து கேட்குது. ரம்பிள் ஸ்ட்ரிப்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே கிராஸ் பண்ணிடுது. ஃப்ரண்ட்டில் காயில் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க, பின்னாடி லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. அதனால ஸோ சஸ்பென்ஷன் வந்து 50% கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் 50% ஸ்டிஃபர் பார்ட்டில் தான் இருக்கும். அந்த 50% ஸ்டிஃபர் பார்ட்டும் வந்து கஸ்டமர் அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கீழே அது வந்து சென்ஸ் பண்ணி பெருசாக இம்பாக்டை உள்ள காமிக்காது. அதனால் it's comfortable அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் லைட்டாக ஷேக் பண்ணால் கூட காரே மொத்தமாக ஷேக் ஆகுது. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் அப்படி இருக்காது. லைட்டாக ஷேக் பண்ணால் கார் ஃபுல்லாக ஆடாது. பட் ஹைட்ராலிக்னால நீங்கள் லைட்டாக திருப்பினா கூட கார் வந்து ஆடுற ஃபீல் லிட்ரலாக டிரைவருக்கு தெரியுது. லைட்டாக தான் டில் பண்ணுறேன், கார் வந்து அப்படியே ஆடுது. Because இது பாக்ஸி ஷேப்பு, ஹைட்டு கூட அப்படின்னும் போது ஹை ஸ்பீட் ஸ்டெபிலிட்டி இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்லோ ஸ்பீட்ஸ், அதாவது ஒரு 80 90ல் பிரச்சனையே இருக்காது. பட் 100 கிராஸ் பண்ணும்போது பாடி ரோல் கண்டிப்பாக இருக்கும். Because height கூட 100 வரைக்கும் க்ரூஸ் பண்ண முடியுது. 100 110 110 போயிடுச்சு. பட் 110 போனதுக்கப்புறம் விண்ட் நாய்ஸ் வந்து ஹெவியாக கேட்குது. பிரேக்ஸ் ஓ கூல். இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்பை வந்து கிராஸ் பண்ணும்போது வெளியே சவுண்ட் அவ்வளோ கேட்கும், நாங்கள் ரோட்டில் வெளியே நிற்கிறோம் அப்படின்னா. பட் உள்ள இம்பாக்ட் வந்து வருதான்னு கேட்டால் கிடையாது. அந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்போட இம்பாக்ட் வந்து டிரைவருக்கோ கோ டிரைவருக்கோ பின்னாடி இருக்க பேசஞ்சர்ஸ்க்கு வராது. அந்த லெவலுக்கு சஸ்பென்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நைஸ். Because இது வந்து எல்லா ரோட்லையும் ஓட்டலாம். நீங்கள் இந்த ஹைவேஸில் ஓட்டலாம், சிட்டி ரோட்ஸில் ஓட்டலாம். ஸோ கீழே வந்து ஒரு ரஃப்பான ரோடு இருக்கு, ஒரு ஆஃப் ரோடு இருக்குது, அதில் ஓட்டணும் ஓட்டினா, மலையில் ஓட்டினா ஓட்டினா, எல்லா இடத்துலையும் ஓட்ட முடியும். அதுக்கு தான் இந்த car made for all road. So Mahindra Thar அர்மாடாக்கு அப்புறம் மலையில் ஓடுற ஒரு கார் அப்படின்னா பொலிரோன்னு சொல்லலாம். நிறைய ஹில் ஸ்டேஷனில் உங்களால் பார்க்க முடியும். Because இந்த டார்க்கு, இந்த body on frame, so leaf spring suspension, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இதை நீங்கள் வந்து எல்லா ரோட்ஸ்லையும் ஓட்ட முடியும். 180 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் தட்டவே தட்டாது, எல்லா ரோட்லையும் உங்களால் ஓட்ட முடியும். இப்போ வந்து நாங்கள் ஒரு பிரிட்ஜில் போயிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து அந்த ரெண்டு சென்டரில் இருக்க அந்த ஸ்டீல் வந்து ஒரு மாதிரி தட்டுறனால காரே குலுங்குது. ஸோ இது பாடி ஆன் ஃப்ரேம்ன்றனால இந்த விஷயத்தை நம்ம ஃபீல் பண்ணுறோம். மோனோகாக்ல இது இருக்காது. மோனோகாக் வந்து கம்ப்ளீட் ஃப்ரேம்னால அதை நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். பட் இது வந்து பாடி ஆன் ஃப்ரேம்னால நம்ம வந்து அந்த குலுங்குறத லிட்ரலாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி லாங் டிரைவ்ஸ்க்கு வந்து பெருசாக இந்த கார் அந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்காது. ஸோ லாங் டிரைவ்ஸ் ஓட்டுறதுக்கு ஏன் சூட்டபுளாக இருக்காதுன்னா, ஃபர்ஸ்ட் பாடி அண்ட் ஃப்ரேம் ரொம்ப தூரம் போகும்போது உங்களுக்கு குலுங்கிக்கிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. Because second row seats வந்து ஹைட்டாக பொசிஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு ஹைட்டாக உட்காந்து போனால் அது அவங்களுக்கு பெருசாக கம்ஃபர்டபுளாக இருக்காது. சில பேர் கம்ஃபர்டபுளாக இருக்கும், சில பேர் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதே மாதிரி பாடி அண்ட் ஃப்ரேம்னா லைட்டாக குலுங்கும். At the same time driver வந்து நிறைய எஃபோர்ட் போட்டு ஓட்டணும். ஹைட்ராலிக்னால அவர் பார்த்துக்கிட்டே இருக்கணும். லைட்டாக விட்டால் கூட கார் ஒரு சைடு போகும், குலுங்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால லாங் டிரைவ் சூட்டபுளாக இருக்காது. நீங்கள் ஹில் ஸ்டேஷன் யூஸ் பண்ணணும், சிட்டிக்குள்ளே ஓட்டுறீங்க, 7 பேர் போவோம், அப்பப்போ தான் டிரைவ் பண்ணுவோம், என் பிஸ்னஸ்க்கு நான் யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த கார் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்.
பவர்லாம் பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி லோ அண்ட் டார்க் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து செகண்ட் கியரில் காரை நிப்பாட்டுறோம். செகண்ட் கியரில் காரை நிப்பாட்டிட்டு அப்படியே மூவ் பண்ணால் கூட போகும். ஏன்னா அந்த லோ அண்ட் கேலிப்ரேஷன் இந்த காரில் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் கியரில் போகிற மாதிரியே போகும். அப்படியே தான் போகுது. இன்ஜின் இடிக்கலை, எதுவுமே பண்ணலைங்க, கேஷுவலாக போகுது, அவ்வளோதான். இந்த விஷயந்தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் சிட்டி கண்டிஷனுக்கு ஒரு நல்ல காருன்னு சொல்லலாம். ஆல்ரெடி சொன்னால் பிஸ்னஸ் பர்பஸ் யூஸ் பண்ணுவேன். 7 பேர் நாங்கள் போவோம், எங்கள் ஃபேமிலியில் 7 பேர் இருக்கோம். சிட்டிக்குள்ளே நிறையா ஓட்டுவேன், அப்பப்போ ஹில் ஸ்டேஷன் போவேன், லாங் டிரைவ்ஸ்லாம் போக மாட்டேன் அப்படின்னா Bolero will be the best option. இப்போ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன நிறைய விஷயங்கள் இதில் ப்ரோஸ் தான். இன்ஜின் ஒரு ப்ரோ தான், அதில் நல்லா மைலேஜ் கொடுக்கும், பவர் நல்லா இருக்குது, லோ அண்ட் டார்க் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், பாடியோட கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா ஸ்ட்ராங்கான கன்ஸ்ட்ரக்ஷன், அஃபோர்டபுளான ப்ரைஸு, இது எல்லாமே ப்ரோஸ் தான். கான் பார்த்தோன்னா லிமிட்டடான ஃபீச்சர்ஸ் தான். ஃபீச்சர்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ஃபீச்சர்ஸ்லாம் இருக்காது. அதான் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு அஃபோர்டபுளான காஸ்ட்டில் ஒரு கார் வேணும் அப்படின்னா you can prefer this Bolero. கானோட count தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் லிமிட்டடான ஃபீச்சர்ஸ் தான் இருக்குது. அண்ட் then இதில் வந்து பாடி ஆன் ஃப்ரேம் வந்து ஒரு வகையில் அட்வான்டேஜாக இருந்தாலும் இன்னொரு வகையில் டிஸ்அட்வான்டேஜ் தான். லாங் டிரைவ்லாம் உங்களால் போக முடியாது. அதே மாதிரி ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் ஒரு வகையில் அட்வான்டேஜ்னாலும் இன்னொரு வகையில் டிஸ்அட்வான்டேஜ் தான். ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங்னால உங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக கிடைக்கும், பட் ரொம்ப லாங் டிரைவ்ஸ், அந்த லாங் டிரைவ் கேட்டகரிக்குள்ள அந்த கார் வராது. ஸோ அதனால் இதெல்லாமே காண்டில் வரும். இது பெரிய காரணம்னு கேட்டிங்கன்னா இது not made for long drives. So அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி லிமிட்டடான ஸ்பீடில் தான் நம்மளால் போக முடியும், ரொம்ப ஸ்பீட்லாம் புஷ் பண்ணி போக முடியாது. மேக்ஸிமமே 100 தான், அரௌண்ட் 100ல் உங்களால் ஓட்ட முடியும். ஸோ இதுதான் இந்த காரில். எண்ட் ஆஃப் the video நம்ம எவ்வளோ விஷயங்கள் பேசணும், நம்ம ஃபைனலாக கன்க்ளூட் பண்ண போகிறது ப்ரைஸை வச்சு தான். ப்ரோஸ் என்ன கான்ஸ் என்னன்றதை தாண்டி 10 லட்ச ரூபா எக்ஷோரூம் ப்ரைஸில் கிடைக்குது, ஆன் ரோடு ஒரு 12 லட்ச ரூபாயில் கிடைக்குது. ஓகே, 12 லட்ச ரூபாய்க்கு 7 பேர் போக முடியுது, என்னோட எல்லா யூசேஜையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுதுன்னா then this option is good. இதில் நம்ம ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்க வேண்டியதில்லை. ஸோ அதுதான் நானும் ஃபைனலாக கன்க்ளூட் பண்ணுறேன். 20 வருஷமா 10 லட்சம் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனாக இருந்திருக்கு அப்படி தான் சொல்லணும் இந்த கார். இன்னுமே வந்து நிறைய பேர் பொலிரோ ப்ரிஃபர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மந்த்லி நிறைய நம்பர்ஸ் விற்கிது. அது இந்த ரூரல் ஏரியாஸ்லாம் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய கார்ஸ் வாங்குறாங்க. ஏன்னா ரூரல் ஏரியாஸ்க்கு இந்த கார் வந்து ஒரு போதுமான கார். ஸோ அதனால அவங்க ரூரல் பீப்புள்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில், இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனில், இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேர். நான் ஆல்ரெடி சொன்னேன் ஒரே கார் தான் இருக்குன்னு சொல்லி, அந்த ஒரே கார் பொலிரோ மட்டும்தான். இதுவும் வந்து கண்டிப்பாக அதை லாங் லாஸ்டிங்காக ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா மராசோ ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பொலிரோ ஸ்டாப் பண்ணல. பொலிரோவோட நேம் வச்சு தான் இப்போ பொலிரோ நியோ, நியோ ப்ளஸ்லாம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா பொலிரோ நேமுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அந்த நேமை வச்சு நியோவையும் நியோ ப்ளஸையும் அவங்க கொண்டு வந்து சேல் பண்ணிருக்காங்க. அதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அது எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்கு பேஸ்மெண்ட் பொலிரோ தான். ஸோ அதனால this is the one of the successful model. Still now technology என்ன வளர்ந்தாலும் மக்கள் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதுதான் என்னோட கருத்து. இதில் A to Z நான் வந்து என்னோட இம்ப்ரெஷன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாமே என்னோட கருத்து தான், ப்ரொமோஷன் கிடையாது, எங்களோட ஓன் ஸ்கிரிப்ட். இதை நிறைய பேருக்கு இந்த பொலிரோ ரொம்ப நாள் முன்னாடியே காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ தான் எங்களுக்கு கார் கிடச்சிச்சு, நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் ஓவராலாவே இந்த vlog பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எப்பயுமே கார் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் இன்ஷூர் பண்ணுங்கள், கூட இருக்கணும் சீட் பெல்ட் போட சொல்லுங்கள், அண்ட் டிரைவ் சேஃப்லி.